இந்த சுவையான ரசமும் எக் ஃப்ரையும் எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு ரசத்துக்கு தேவையான பொருள் என்னென்னா, சீரகம், மிளகு, 2 வரமிளகா, 4 பல் பூண்டு, துவரம்பருப்பு. இது எல்லாத்தையும் பொடி பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு கேஸ் ஆன் பண்ணி வானல் வச்சுக்கலாம். வானல் இது மாதிரி நல்லா காயணும். எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் காஞ்சது கடுகு போட்டுட்டு அது கூட கருவேப்பிலை, கொஞ்சமாக பூண்டு, ஒரு 3 வரமிளகா, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து அதை கரைச்சி இது மாதிரி ஊற்றிக்கோங்க. இதை ஊற்றுனதுக்கப்புறம் இந்த கரைசல்லே என்ன பண்ணணும்னா, ஒரு தக்காளி எடுத்து கையால் நல்லா பிசையணும். பிசைஞ்சி நல்லா இது மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சதுக்கப்புறம் இது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த பொடி இருக்குல்ல, இந்த ரசப்பொடியை அது கூட சேர்த்துக்கோங்க. அது கூட சேர்த்ததுக்கப்புறம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம ரசத்தில் கலந்துக்கலாம். இது நல்லா கலந்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அது கூடவே முட்டை கிரேவிக்காக அந்த முட்டையை அவிக்க போட்டிருக்கேன். அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி ரசம் கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. இங்கே ஒரு சைடு முட்டையும் நல்லா வெந்துடுச்சு. அதை ஓடு எடுத்துட்டு இப்போ அதை தனியாக நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை இப்போ நான் ஒன்று ஒன்றா ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். அதை கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். ஏன்னா நான் வந்து ஒரு கையில் ஃபோன் வச்சுக்கிட்டு முட்டையை கட் பண்ணுறதுனால என்னால் சரியாக கட் பண்ண முடியல. நீங்கள் வந்து கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க, ஷேப்பு மாறாமல் கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. தோசைக்கல் வச்சதும் அதுக்குள்ளே எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க.
நல்லா கருவேப்பிலை இதை மாதிரி பொரிச்சதும் கொஞ்சமாக மிளகா பொடி, வீட்டில் அரைச்சி வச்சுருப்பீங்கள்ல அந்த மிளகா பொடியை போட்டுக்குங்க. இது ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக கலர் மாறினதும் கூடவே சால்ட்டு சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த முட்டையை ஒன்று ஒன்றா எடுத்து இதில் கவுத்தாப்பில் வச்சுருங்க. இது நல்லா எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒன்று ஒன்று ஒன்றா திருப்பி விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறு மொறுன்னு வெந்திருக்கணும். ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கோங்க. பார்த்தாலே தெரியும் எனக்கு வந்து போதுமான அளவுக்கு நான் மிளகா பொடி போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் காரம் தேவைன்னா அதிகமாக கூட போட்டுக்கலாம். இப்போ இதே மாதிரி நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகணும் இது. கூடவே கொஞ்சம் பெப்பர் தூளும் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள்.
இப்போ பாருங்கள், ரசமும் எக் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். Thank you.